ஸோ இந்தியாவில் வந்து இன்றைக்கி வேர்ல்டு கிளாஸ் கல்லூரிகள் இருக்கின்றன. இங்கே வந்து வாய்ப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தொழில் ஆரம்பிக்கிறாங்க, ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு இந்தியாவில் வந்து படிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கையில் நம்ம வெளிநாடை நோக்கி போகணுமா? வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணையில் வந்து நிறைய, அதாவது சில்ட்ரன் எஜுகேஷனுக்காகன்னு ஒதுக்குறோம், இன்னும் ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒதுக்குறோம், சில்ட்ரன் வெல்ஃபேர் மேரேஜுக்கான ஒதுக்குறோம், கார் வாங்குறதுக்கு, அது மாதிரி பல பிளானிங்ஸ் பண்ணுறோம், பல இது செய்கிறோம், பண்ணுறோம். இதில் வந்து இப்போ சமீபத்தில் நான் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் நியூஸ் பேப்பரில் பார்த்த ஒரு நியூஸினுடைய கட்டிங்கை உங்கள் முன்னால் கொடுத்துருக்கேன். Indian parents spend 64% of retirement savings on child's foreign education அப்படிங்கிறது தான். அதாவது வெளிநாட்டு படிப்பிற்காக இந்திய பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுக்காக, தங்களது குழந்தைகள் வெளிநாட்டில் படிப்பதற்காக இந்திய பெற்றோர்கள் வந்து தங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லேருந்து கிட்டத்தட்ட 64% ஆவரேஜாக செலவு செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நியூஸு. ஸோ ஒரு ஆவரேஜ் எஜுகேஷன் காஸ்ட் எவ்வளோ ஆகுது ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சராசரி anywhere between 52 and 53 லேக்ஸ்னு இந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இன்னும் 62,000 63,000 டாலர். ஸோ 52 53 லட்சம் செலவாகுது. மேஜராக வந்து தங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லேருந்து தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய நியூஸ் ஆர்டிக்கல். இதை பார்த்தோன்னே எனக்கு தோன்றிய சிலவற்றை சில பாயிண்ட்ஸை வந்து இங்கே உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். I am not making any decisions, just it is for you to ponder over. நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம் நல்லா வளருது அப்படிங்கிறோம். ஸோ இந்தியாவில் வந்து இன்றைக்கி வேர்ல்டு கிளாஸ் கல்லூரிகள் இருக்கின்றன. லைக் ஐஐடி மாதிரி இருக்குது, எம்பிஏக்கு ஐஎஸ்பி, இந்தியன் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ்லாம் ஒரு ரேங்கிங்கில் வேர்ல்டு லெவல்லே சிக்ஸ்த்தில் வந்திருக்கு. ஐஐஎம்ஸ் இருக்குது, என்ஐடிஸ் இருக்குது. நம்ம அதுபோல் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் லைக் தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டி போன்ற ஒரு சிறந்த பல்கலைக்கழகங்கள் நிறைய இருக்கிறது. ஸோ இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியாவில் இருக்கையில், இவ்வளவு அதாவது படிக்கிறதுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கையில், வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு இந்தியாவில் வந்து படிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கையில் நம்ம வெளிநாடை நோக்கி போகணுமா அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. போகிறது தப்பு இல்லை, it is individual choice. இந்தியாவில் சில பாடத்திட்டங்கள் இல்லை, அல்லது ஓவர்சீஸில் போனால் எனக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சம்பளம் அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு நிறைய பேர் போகிறாங்க. It is nothing wrong in it. ஆனால் அவங்கவுங்களுடைய சாய்ஸு, இது எல்லாமே வந்து பர்சனல் சாய்ஸ். அவங்க எதை விருப்பப்படுறாங்களோ அதை தான் பண்ணணும். Nothing wrong in it. அப்படி இன்னும் அப்படி போகையில், அப்படி எஜுகேஷனுக்காக போகையில் பெற்றோர்களுடைய ஓய்வு கால பணத்தை, ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை வாங்கிட்டு போகிறது சரியா, வாங்கி நம்ம அங்கே படிக்கிறதுக்கு செலவழிக்கிறது சரியா அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு கேள்வி. ஏன்னா இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு தேவை. இப்போ நாளைக்கு வந்து அந்த பையனோ பொண்ணோ திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னா பரவாயில்ல. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பீரியடை வந்து ரொம்ப ஒரு கம்பேக்டாக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதுதான் இங்கே மெயின் பாயிண்ட்டு. ஏன்னா ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை வாங்கிட்டு போகிறாங்கங்கிறது தான் மெயின் பாயிண்ட்டு. பேரண்ட்ஸு விரும்பி கொடுக்குறாங்க. It is not that kids அவங்கள்ட்ட பறித்து வாங்குறாங்கன்னு இல்லை, பேரண்ட்ஸு விரும்பி கொடுக்குறாங்க, குழந்தைங்களும் வாங்கிக்கிறாங்க, திருப்பியும் கொடுக்குறாங்க. பல பல குழந்தைகள் வந்து திருப்பி பணத்தை கொடுத்துட்றாங்க, அல்ல இன்னொரு வகையில் பேரண்ட்ஸுக்கு உதவி பண்ணுறாங்க. All those things are these are all bondings. So அதில் nothing wrong in it. So ஏன் நம்ம வந்து பேங்க்கில் வந்து லோன் எடுத்துக்க கூடாதா? பேங்க்கில் சில பேரண்ட்ஸும் எடுக்கிறாங்க. பட் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லேருந்து கொடுக்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டு, ஒரு கேரண்டி கையெழுத்து போட்டு நீங்கள் பேங்க்லேருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு வந்து அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ அவங்க வந்து திருப்பி அவங்களே செலுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கையில் நம்ம அதையே என்கரேஜ் பண்ணக்கூடாது. அப்படி so that they take proper decision. எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ அப்பா அம்மா பணம் கொடுக்குறாங்கன்னா எந்த படிப்பை வேணாலும் எடுத்து படிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவங்க லோன் வாங்கி படிக்க போகிறாங்க அப்படின்னா இது நமக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நம்மளால் எத்தனை வருஷத்தில் ரீபே பண்ண முடியும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. இல்லை நான் இந்த நாட்டுக்கு போனால் எனக்கு கரெக்டாக வேலை கிடைச்சிருமா, இந்த படிப்பு படித்தா வேலை கிடைச்சிருமான்னு யோசிப்பாங்க. For example Australia, Canada, America அதுக்கெல்லாம் போனோம்னா ஓரளவு கம்பேரிட்டிவ்லி வேலை ஈஸியாக கிடைச்சிரும். வேற யூகே மாதிரி நாடுகள் போனால், யுனைடெட் கிங்டம், லண்டன் அந்த மாதிரி இடங்களுக்கு போனால், and some other European countries எல்லாம் போனோம்னா, அல்லது ஏஷியன் கண்ட்ரீஸே போனால் கூட வேலைவாய்ப்புகள் குறைவு, கம்பேரிட்டிவ்லி குறைவு. நிறைய பேர் படித்ததோடு இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து அப்புறம் இந்தியாவில் வேலை தேடிக்கிறாங்க. அதுக்கு அங்கே அவ்வளவு செலவழித்து படிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. தவிர இந்திய பொருளாதாரம் வளருது, வேகமாக வளருது அப்படிங்கிறோம், வளர்ந்துக்கிட்டு இருக்குது. We are seeing it from the markets. So not only job opportunities, business opportunities, start up opportunities எல்லாமே நிறைய இருக்குது. வெளிநாட்டிலேருந்து இங்கேருந்து இந்திய வெளிநாடு போனவங்களே இப்போ திரும்பி வந்து இங்கேயே வந்து வாய்ப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தொழில் ஆரம்பிக்கிறாங்க, ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாங்க. IT related, fintech related, AI artificial intelligence related, cyber security related, manufacturing related, இது மாதிரி பல துறைகள்லையும் வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அட் the same time வந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நல்லா இருக்குது. இன்றைக்கி டாப் நாச் கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் உங்களுக்கு என்ன சேலரி கிடைக்குதோ அதில் கிட்டத்தட்ட 50% 60% இந்தியாவில் கொடுக்குறாங்க. I'm mentioning about top notch companies and depending on the college that you come out, all those things, multiple ஐட்டம்ஸ்னு வச்சுக்கோங்க. பட் சேலரி லெவல்ஸ் வந்து have gone up in India substantially. So இவ்வளவு சேலரி ஒரு 50-60% எனக்கு ஃபாரினில் கிடைக்கிறது இங்கே கிடைக்கிது அப்படின்னா, இங்கே வந்து உங்களுக்கு சேவிங்ஸும் அதிகமாக இருக்கும், லைஃப் கம்ஃபர்ட்டுன்னு அதிகமாக இருக்கும். So why don't we think about it? These are all some of the points that to ponder about, to think about. Particularly அப்பா அம்மாவுடைய பணத்தை எடுத்து, ரிட்டையர்மெண்ட் பணத்தை எடுத்து படிக்க போவையில்லை. இப்போ அவங்கவுங்களா அவங்க சேர்த்து வச்சு படிக்க போகிறாங்க, அவங்களே ஏர்ன் பண்ணி படிக்க போகிறாங்க, லோன் எடுத்து படிக்க போகிறாங்க அப்படின்னா it is their own choice. இது இப்போ அப்பா அம்மாவுடைய பணத்தை எடுத்து படிக்க போகையில் தான் இந்த கேள்விகள்லாம் வருது. Just think about it. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து போடுங்க. ஆஸ் அ லாஸ்ட் நோட், நானும் ஃபாரினில் போய் தான் படித்தேன் ஒரு 4-5 வருஷம். ஐ மீன் என்னுடைய எம்பிஏக்கு போய் படித்தேன். ஒரு 5-6 இயர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணினேன் யூஎஸில். பட் நான் படித்தது வந்து என்னுடைய ஓன் பணத்தில் நான் சம்பாரித்து நான் போய் படித்தேன். அப்பா அம்மா தந்த பணத்துலையோ இல்லை அப்பா அம்மாவுடைய பணத்தில் போய் படிக்கலை master degree. So just wanted to mention it here. உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிக்கங்க. அதை வச்சு பலரும் இது குறித்து விவாதிக்கலாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.